வாழ வைக்கும் கடவுளின் வார்த்தை. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். வாழ வைக்கும் கடவுளின் வார்த்தை. ஆண்டவருடைய வார்த்தை வாழ வைக்கிறது. கடவுளின் வார்த்தை வாழ்வை கொடுக்கிறது. எங்கனம் திருப்பாடல் 107:20 வாசிக்கிறோம், கடவுள் தன் வார்த்தையை அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார். பலவீனத்திலிருந்து வியாதியிலிருந்து அவர்களை சுகப்படுத்தி பலத்தை கொடுத்தபடினாலே அந்த வார்த்தை அவர்களை வாழ வைக்கிறது. யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 63 வாசிக்கிறோம், என்னுடைய வார்த்தைகள் ஆவி உயிருமாய் இருக்குது என்று சொல்லுகிறார். அவருடைய வார்த்தை ஆவியாய் இருக்குது, உயிராய் இருக்குது. ஆகவே அது நம்மை வாழ வைக்கிறது. யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 68 பேதுரு சொல்வார், யாரிடத்தில் செல்வோம் இறைவா? நிலை வாழ்வு தரும் வார்த்தைகள், விண்ணக வாழ்வு தரும் வார்த்தைகள், முடிவில்லா வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடத்தில் தானே உள்ளன. ஒரு முடிவில்லாத அழியாத வாழ்வை கொடுப்பது கடவுளுடைய வார்த்தை என்று சொன்னால் அது வாழ வைக்கும் வார்த்தை. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதைதான் பவுலடியார் சொல்வார் எபிரேயர் 4:12, ஆண்டவருடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் மிக்கது, இருபுறமும் கருக்கு வாய்ந்த எந்த வாளினும் கூர்மையானது, ஆவியின் உள்ளாழத்தையும் ஆன்மாவின் உள்ளாழத்தையும் ஊடுருவி பாயக்கூடியது, உள்ளத்தையும் கருத்துக்களை எண்ணங்களை சீர்தூக்கி பார்க்கக்கூடியது கடவுளுடைய வார்த்தை. ஏனென்றால் கடவுளின் வார்த்தை நம்மை வாழ வைக்கும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.